வார்த்தையை விட்ட இங்கிலாந்து வீரர் கடுப்பான சிராஜ், ஓடி வந்த அம்பயர், என்ன நடந்தது? இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டத்தில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜ் மற்றும் இங்கிலாந்து தொடக்க ஆட்டக்காரர் பென் டக்கெட் இடையே மைதானத்தில் காரசாரமான வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சம்பவத்தின் வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. மான்செஸ்டரில் உள்ள ஓல்டு டிராஃபோர்ட் மைதானத்தில் ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராபிக்கான நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி யசஸ்வி ஜெய்ஸ்வால், சாய் சுதர்சன் மற்றும் rishabhpant ஆகியோரின் அரை சதங்களின் உதவியுடன் 358 ரன்கள் குவித்தது. இங்கிலாந்து தரப்பில் கேப்டன் பென் ஸ்டோக்ஸ் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பின்னர் தனது முதல் இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து அணிக்கு தொடக்க ஆட்டக்காரர்களான ஜாக் கிராலி மற்றும் பென் டக்கெட் வலுவான தொடக்கத்தை அளித்தனர். இருவரும் முதல் விக்கெட்டுக்கு 166 ரன்கள் சேர்த்தனர். இந்திய பந்துவீச்சாளர்கள் விக்கெட் எடுக்க முடியாமல் திணறியதால் களத்தில் பதற்றம் அதிகரித்தது. ஆட்டத்தின் மூன்றாவது செஷனில் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. முகமது சிராஜ் பந்து வீச வந்தபோது அவருக்கும் நான் ஸ்ட்ரைக்கர் முனையில் இருந்த பென் டக்கெட்டுக்கும் இடையே வாக்குவாதம் மூண்டது. பென் டக்கெட் சிராஜை பார்த்து சில வார்த்தைகளை பேசினார். பின்னர் சிராஜ் கோபமாக டக்கெட்டை நோக்கி விரல் நீட்டி பேசியதும் அதற்கு டக்கெட்டும் பதிலுக்கு எதையோ சொன்னதும் கேமராவில் பதிவானது. அதன் பின் அம்பையர் ஓடி வந்து இருவரையும் சமாதானப்படுத்தினார். இந்த தொடரில் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படுவது இது முதல் முறையல்ல. இந்த வாக்குவாதத்திற்கும் மத்தியிலும் பென் டக்கெட் தனது சிறப்பான ஆட்டத்தை தொடர்ந்தார். அவர் 100 பந்துகளை சந்தித்து 13 பவுண்டரிகளுடன் 94 ரன்கள் குவித்து சதமடிக்கும் வாய்ப்பை நூலிழையில் தப்பவிட்டார். இந்திய அணிக்கு இந்த போட்டியில் அறிமுகமான ஹரியானாவைச் சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர் அன்ஷுல் காம்போஜ் தனது முதல் டெஸ்ட் விக்கெட்டாக பென் டக்கெட்டை வீழ்த்தி அசத்தினார். கம்போஜின் பந்து வீச்சில் டக்கெட் கொடுத்த கேட்சை விக்கெட் கீப்பர் துருவ் ஜூரல் சரியாக பிடித்தார். இதன் மூலம் டெஸ்ட் cricket டில் விக்கெட் வீழ்த்திய நான்காவது ஹரியானா வேகப்பந்து வீச்சாளர் என்ற பெருமையை பெற்றார். இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்து அணி 2 விக்கெட் இழப்பிற்கு 225 ரன்கள் எடுத்து வலுவான நிலையில் உள்ளது. இந்தியாவை விட 133 ரன்கள் மட்டுமே பின்தங்கியுள்ளது. இதனால் போட்டியின் மீதான விறுவிறுப்பு அதிகரித்துள்ளது.